மாதுளை பழத்தின் நன்மைகள். மருத்துவக் குறிப்பை கவனமாக கவனியுங்கள், உங்கள் நன்மைக்காக. இதய ஆரோக்கியத்தின் நண்பன். மாதுளையில் உள்ள புனிகலஜின்ஸ் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இரத்த நாளங்களில் கொழுப்பு படிவதை தடுக்கின்றன. இது இரத்த ஓட்டத்தை சீராக்கி உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. 2. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இதில் வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் இ அதிக அளவில் உள்ளன. இவை உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி காய்ச்சல் மற்றும் தொற்று நோய்கள் வராமல் பாதுகாக்கின்றன. 3. இரத்த சோகையை நீக்கும். மாதுளையில் இரும்புச்சத்து அதிகம் உள்ளது. தினமும் மாதுளை உண்பது இரத்தத்தில் சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து இரத்த சோகை பாதிப்பை குறைக்க உதவும். குறிப்பாக கர்ப்பிணி பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் இது மிகச் சிறந்தது. 4. இளமையான சருமம் மற்றும் கூந்தல். இது சருமத்தில் உள்ள செல்களை புதுப்பித்து சுருக்கங்கள் விழுவதை தடுக்கிறது. இதன் மூலம் இளமையான தோற்றத்தை பெறலாம். மேலும் இது தலைமுடி வேர்களுக்கு இரத்த ஓட்டத்தை அளித்து முடி உதிர்வை குறைக்கிறது. செரிமானத்தை மேம்படுத்தும். நார்ச்சத்து நிறைந்துள்ளதால் மாதுளை செரிமானப் பாதையை சுத்தமாக வைத்திருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவர்களுக்கு இது ஒரு சிறந்த தீர்வாகும். சிறு குறிப்பு: மாதுளையை சாறாக குடிப்பதை விட அப்படியே முத்துக்களாக மென்று சாப்பிடுவதுதான் அதன் முழு நார்ச்சத்தையும் உங்களுக்கு வழங்கும். நீரிழிவு நோயாளிகள் மருத்துவரின் ஆலோசனைப்படி அளவோடு எடுத்துக்கொள்வது நல்லது. இதயத்தின் பாதுகாப்பு கவசம். மாதுளை சாறு இரத்த நாளங்களில் கொழுப்பு படிவதை தடுத்து இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. இது இதயத் துடிப்பை கட்டுக்குள் வைத்திருக்கவும் மாரடைப்பு அபாயத்தை குறைக்கவும் உதவுகிறது. 2. இரத்த சோகையை விரட்டும். உடலில் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதில் மாதுளைக்கு நிகர் வேறில்லை. இதில் உள்ள இரும்புச்சத்து இரத்த சோகையை நீக்கி உடலுக்கு புத்துணர்ச்சியையும் பலத்தையும் தருகிறது. 3. ஞாபக சக்தியை அதிகரிக்கும். மாதுளை மூளை செல்களை பாதுகாத்து ஞாபகமறதி நோயான அல்சைமர் வராமல் தடுக்க உதவுகிறது. மாணவர்கள் மற்றும் முதியவர்கள் இதை தொடர்ந்து எடுத்துக்கொள்வது சிறந்தது. 4. செரிமானம் மற்றும் குடல் ஆரோக்கியம். மாதுளையில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கலை தடுக்கிறது. மேலும் குடலில் ஏற்படும் வீக்கங்களை குறைத்து ஜீரண சக்தியை மேம்படுத்துகிறது. 5. இளமை தோற்றம், ஆன்டி ஏஜிங். இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சரும சுருக்கங்களை போக்கி முகத்தை எப்போதும் பொலிவுடன் வைத்திருக்க உதவுகின்றன. இது சூரிய கதிர்களால் சருமம் பாதிப்படைவதையும் தடுக்கிறது.
உங்களுக்கு தெரியுமா? விதை முக்கியம். மாதுளையை ஜூஸாக குடிப்பதை விட அதன் விதைகளோடு சேர்த்து சாப்பிடுவதுதான் முழு நார்ச்சத்தையும் தரும். ஆண்களுக்கு இது ஆண்களின் தசை வலிமைக்கும் உடல் உறுதிக்கும் மிகவும் நல்லது. கர்ப்பிணிகள், கருவில் உள்ள குழந்தையின் வளர்ச்சிக்குத் தேவையான ஃபோலிக் அமிலம் இதில் அதிகம் உள்ளது. எச்சரிக்கை: மாதுளை இரத்த அழுத்தத்தை குறைக்கும் தன்மை கொண்டதால் ஏற்கனவே குறைந்த இரத்த அழுத்தம், அதாவது லோ பிபி உள்ளவர்கள் மருத்துவரின் ஆலோசனையோடு உட்கொள்வது நல்லது. AMAV ராக்கர்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.